Hi everyone, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிக் பாஸ் சீசன் 4ஓட எபிசோட் நம்பர் 52. எப்பவுமே ஒரு சினிமால வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் மொக்க, செகண்ட் ஹாஃப் சூப்பர் டூப்பர்னு சொல்ற மாதிரி பிக் பாஸ்லயும் ஃபர்ஸ்ட் 50 டேஸ் பார்த்துட்டீங்கன்னா படு மொக்கையா இருந்துச்சு. ஆனா செகண்ட் 50 டேஸ் பார்த்துட்டீங்கன்னா ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கு. அந்த லெவல்ல நேற்றைய எபிசோடா இருக்கட்டும் இன்றைய எபிசோடா இருக்கட்டும் வேற லெவல் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சண்டைக்கு பஞ்சமே இல்ல. இந்த வீடியோல இத்தனை கண்டென்ட்டை நான் எப்படி நான் சுருக்கி கொஞ்சம் டைம்ல நான் சொல்ல போறேன்னு எனக்கே தெரியல. அந்த அளவுக்கு வேற லெவல் கண்டென்ட் இருக்கு, தரமான கண்டென்ட், மட்டமான மக்களால கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இன்றைய எபிசோட நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நான் முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிக்க விரும்புறேன். நேற்றைய எபிசோட்ல ஆரி பிரதரும் balajiயும் போட்ட சண்டையை பத்தி எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஒரு சண்டைக்காக நான் வந்துட்டு ஒரு நீதி அடிப்படையில் நான் ஒரே ஒரு விஷயம் வந்துட்டு எல்லாத்தையுமே கேட்டுக்கிறேன். கண்டிப்பா கமல் சார் வந்துட்டு இந்த வாரம் இந்த சண்டைக்கு வந்துட்டு குறும்படம் போடணும். ஏன்னா ஆரி பிரதர் வந்துட்டு எந்த இடத்துலயுமே விட்டு கொடுத்தேன் அது வந்துட்டு தானா போயிட்டு நான் தான் விட்டு கொடுத்து ரியோ வந்துட்டு கேப்டன் ஆனாங்கன்னு சொல்லவே இல்லை. அவங்க என்ன சொல்றாங்க, ஆல்ரெடி balaji வந்து ரியோவையும் ரியோ கேங்கையும் பத்தி ரொம்ப மட்டமா பேசிட்டு இருந்ததுனால அதை வழிமொழிந்து சொல்ற மாதிரி நீ சொல்றதுனால நான் சொல்றேன், நான் வேணும்னு தான் வேகமா போய் விட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்களே தவிர விட்டு கொடுத்தேன்னு பெருசா எதுவுமே சொல்லல. பட் மறுநாள் வந்துட்டு balaji ரியோ முன்னாடி ரியோக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி மாத்தின விஷயங்கள் எல்லாத்தையுமே கமல் சார் வந்துட்டு கண்டிப்பா குறும்படமா போடணும். போடுவாங்களா இல்லையா நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா கமல் சாரே வந்துட்டு balajiயை வருடி கொடுத்து கொஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க. கமல் சாரே நீதி பக்கத்துல இல்ல, மக்கள் நீதி மய்யம் அவங்கள்ட்ட இருக்கலாம், ஆனா நீதி அவங்கள்ட்ட இல்லங்கிறத அந்த பிக் பாஸ் ஷோல நம்மள தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. Let's wait and see. அதுக்கப்புறம் இன்றைய எபிசோட் பார்த்துட்டீங்கன்னா நேற்றைய எபிசோட நடந்த நாமினேஷன் டாப்பிள் டாஸ்க் அதோட கண்டினியூஷன் தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அனிதாக்கு வந்துட்டு நிஷா விட்டு கொடுத்துட்டாங்க. விட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் ஓரமான உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. அது எதுக்கு அப்படி அழுறாங்கன்னு எனக்கு தோணுதுன்னா, நிஷா வந்துட்டு அனிதா சனம்லாம் சொன்னாங்க பார்த்தீங்களா, மக்கள் சந்திக்கிறது உங்களுக்கு தைரியம் இல்லையா, மக்கள்கிட்ட போய் சந்திக்க வேண்டியதானே, உங்களுக்கு மக்கள் சப்போர்ட் நிறைய இருக்குதானேன்னு சொன்னதுல இன்ஃபுளுயன்ஸ் ஆகி உண்மையாவே அதை விட்டு கொடுத்துட்டாங்க. விட்டு கொடுத்துட்ட பிறகு ஐயோ விட்டு கொடுத்துட்டோமே, ஐயோ விட்டு கொடுத்துட்டோமேன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அனிதாவும் சனமும் சொன்ன பாயிண்ட்ஸ் வந்துட்டு எதுவுமே தப்பு கிடையாது. அனிதா வந்துட்டு திரும்ப திரும்ப சொல்றாங்க டாஸ்க்கை முடிக்கணுங்கிறதுக்காண்டி விட்டு கொடுத்தேன்னு சொல்றது அவங்க ஒப்பீனியன், அதை வந்து நம்ம கொஸ்டின் பண்ணவே முடியாது. அது போக மக்களை சந்திக்கிறதுக்கு நிஷாவே தயார்னு சொல்றாங்க, அப்ப சந்திங்க அப்படின்னு சொல்றது தான் எல்லாரும் தான் தான் வின் பண்றது தான் ட்ரை பண்ணுவாங்க. நிஷா வந்து அந்த இடத்துல வந்துட்டு எமோஷன்ஸ்க்கு இடம் கொடுத்துட்டு வீக் ஆகி அழுதுட்டு இருக்கிறது வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் இல்ல அவங்க அப்படிங்கறத தான் ப்ரூவ் பண்ணுது. ஸ்டில் அவங்க வந்துட்டு அவங்க சொன்ன பாயிண்ட்ல ஒட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா ரியோக்கு நான் கொடுப்பேன், ரியோவை ஜெயிக்க வைப்பேன்னு சொல்றாங்க. ரியோவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நீங்க வெளியே வந்துட்டு ஓட்டு போட்டாலே ஜெயிக்க வச்சிடலாம், அதுக்கு எதுக்கு நீங்க பிக் பாஸ் வீட்டுல இருக்கணும்? அதுதான் ஒரு சிம்பிள் பாயிண்ட். ஸோ இதை பார்த்துட்டு இருக்க மக்களே நிஷாக்கா அழுதுட்டாங்க அப்படி இப்படின்னு தயவு செஞ்சு ஓட்டு போடுறத கொஞ்சம் யோசிச்சு போடுங்க. ஏன்னா வந்துட்டு அவங்க ஜெயிச்சாலுமே நீ ரியோக்கு தான் கொடுப்பேன்னு சொல்றவங்க நம்ம எதுக்கு ஜெயிக்க வைக்கணும்? அப்ப நம்ம ஓட்டு போடுற மக்கள் முட்டாளா? அந்த ஒரு கொஸ்டின் தான் ஜித்தன் ரமேஷ்க்கும் சோமுக்கும் திரும்ப திரும்ப வருது. உனக்கு நாங்க சப்போர்ட் பண்ணி நின்னோம், ஆனா நீ வந்துட்டு ஈஸியா கொண்டு கொடுத்துட்டியே. அதே மாதிரி நம்ம நிஷாக்காக்கு ஓட்டு போட்டு அவங்களை பிடிச்சி சப்போர்ட் பண்ணி வச்சோம்னா அவங்க ரியோ பிரதருக்கு கொடுப்பாங்க. அப்ப அவங்க ரியோ பிரதருக்கே நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், நிஷாக்காவை வெளியே அனுப்புங்க. இதுல வேற நம்ம archanaக்கா அன்பு ஜெயிக்கும்னு நம்புறியா நம்புறியான்னு பெரிய வந்துட்டு இந்த தங்கப்பதக்கம் டைலாக் ரேஞ்சுக்கு பேசிட்டு இருந்தாங்க. பாக்குறதுக்கே ரொம்ப காமெடியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா இன்றையோட promo content white blood same blood, அதாவது கால் சென்டர். பிக் பாஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு கால் சென்டராகவும் கஸ்டமராகவும் மாறப்போகுது. டாஸ்க் என்னன்னா கால் சென்டர்ல இருக்கிற ஊழியர்கள் எல்லாருமே வந்துட்டு திருப்தி இல்லாத கஸ்டமர்கிட்ட பேசுவாங்க. அந்த கஸ்டமர்ஸ் வந்துட்டு அவங்க பதில் சொல்ற வரைக்கும் கேள்வி கேட்டுட்டே இருக்கணும். அதாவது அந்த ஒரு அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்கள போனை கட் பண்ண வைக்கணும். அந்த கால் சென்டர் ஊழியர்களுக்கு என்ன வேலைன்னா, அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லிட்டு போனை கட் பண்ணவே கூடாது. அவங்க திருப்தி அடைகிற அளவுக்கு, அவங்கள்ட்ட ஸ்டார் வாங்குற அளவுக்கு நம்ம வந்துட்டு பேசிட்டே இருக்கணும். இந்த டாஸ்க்கை யார் செய்யறதுக்கு தவறாங்களோ அவங்க வந்துட்டு அடுத்த வாரம் நாமினேஷன்ல டைரக்டா நாமினேட் பண்ணப்படுவாங்க. இதுதான் இன்றையோட டாஸ்க். என்னைய கேட்ட அந்த டாஸ்க் எப்படி டிசைன் பண்ணிருக்கலாம், கஸ்டமர்ஸ் கேட்கிற கேள்விகளுக்கு ஏத்த பதில் வந்துட்டு ஊழியர்கள் கொடுக்கலன்னா அப்ப அவங்க நாமினேட் பண்ணப்படலாம்னு போட்டிருக்கலாம். ஆனா இவங்க கேள்வி கேட்டுட்டே இருக்கிறாங்க. அவங்க நம்ம போனை வைக்கக்கூடாது தானே டாஸ்க்ங்கிறதுனால நீங்க என்னனாலும் கேளுங்க, எனக்கு பதில் இல்ல இல்ல சொல்ல முடியாது, என்னோட ஒப்பீனியன் அப்படின்னு ஈஸியா சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. கடைசியில கொஸ்டின் கேட்கறவங்க தான் நாமினேட் ஆகிறாங்களோ தவிர போனை காதுல வச்சுட்டு பேசுறது ரொம்ப ஈஸியான விஷயம் தானே. என்னதான் இரிட்டேட் பண்ணுவாங்க, இரிட்டேட் பண்ணாலும் போன் வைக்கக்கூடாது தான் டாஸ்க். அப்ப நம்ம எதுக்கு வைக்க போறோம்? ஸோ நீங்க இரிட்டேட் பண்ற மாதிரி கேள்வி கேட்கறது உங்க வேலை, வைக்காதது என் வேலைன்னு அவங்க பாட்டுக்கு இருக்கிறாங்க. என்னைய கேட்ட டாஸ்க் எப்படி வச்சிருந்திருக்கலாம், அவங்க என்னதான் கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு வந்துட்டு கரெக்டான ஒரு பதில் வரணும், ஒரு ஜஸ்டிஃபைடான ஒரு ஆன்சர் வரணும், வர்ற வரைக்கும் கேள்வி கேட்கணுங்கிற மாதிரி டாஸ்க் வச்சிருந்தா அது இன்னுமே இன்ட்ரெஸ்டா இருக்கும். இப்பவும் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஒன்றும் குறையில்ல. நல்லா archana கேட்ட கேள்விகள்லாம் நம்ம காதுல வந்துட்டு தேன் வந்து பாய்ஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டாஸ்கே பார்த்துட்டீங்கன்னா archana வந்துட்டு பாலாக்கு கால் பண்ணாங்க. பாலாக்கு கால் பண்ணி வந்துட்டு அவங்க மனசுல இருந்த அத்தனை கேள்விகளும் கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கேட்ட கொஸ்டின் என்னன்னா, நாமினேஷன்ல வந்துட்டு நீங்க குரூப்பிசம் பண்றீங்கன்னு தான் சொல்லி தான் நீங்க நாமினேட் பண்ணிருக்கீங்க. நான் எந்த குரூப்ல யாருன்னு கேட்டதுக்கு சோமு, கேபி, ரியோ அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஓகே, சோமுவை சொன்னாங்க, ரியோவை சொன்னாங்க, நிஷாவை சொன்னாங்க. ஓகே, கேபி எங்க இருந்து வந்தாங்கன்னு கேள்வி கேட்டாங்க. கேபி வந்துட்டு எப்ப எங்க குரூப்ல இணைஞ்சாங்க, கேபியை வந்துட்டு நீங்க எப்படி எந்த விதத்துல நீங்க சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு balaji ட்ட பதிலே கிடையாது. சோமு வந்துட்டு நீங்க குரூப்பிசம்னு சொல்றீங்க, ஆனா சோமு தான் நேற்று வந்துட்டு இந்த டாப்பிள் டாஸ்க்ல வந்துட்டு நீ நாமினேட் பண்ண, அதுக்கு என்ன சொல்றீங்கன்னா சோமு பண்ணது டிராமா, இதெல்லாம் மக்கள் பார்ப்பாங்க, மக்கள் பார்க்கும்போது வேற மாதிரி ரீச் ஆகுங்கிறதுக்காண்டி தான் சோமு பண்ணாங்கன்ட்டு ஆணித்தரமா balaji சொல்றாங்க. அது எப்படி சோமு மைண்ட்ல இருக்கிறது balaji க்கு தெரியும்? அந்த ஒரு கொஸ்டினை கேட்டா அதுக்கும் balaji ட்ட ஆன்சர் கிடையாது. அது போக archana வோட அன்பு ஃபேக்குங்கிறத archana மூஞ்சிக்கு நேரா இது வரைக்கும் balaji சொல்லவே இல்லை. ஆனா archana வை தவிர மத்த எல்லார்ட்டையும் balaji சொல்லிட்டாங்க. அதை ஏன் நேர்ல சொல்லலன்னு கேட்டா பதில் கிடையாது. அன்பு ஃபேக்கு ஃபேக்குன்னு சொல்றீங்க, அந்த ஃபேக் வந்துட்டு எந்த இடத்துல வெளிப்பட்டது, எந்த இட ஒரு விஷயத்தை பார்த்துட்டு உங்களுக்கு ஃபேக்கா பட்டுச்சுன்னு கேட்டா அதை பத்தி உங்களுக்கு தெரியாது. archana வந்துட்டு நீ என் புள்ளடா அப்படி இப்படின்னு அழும்போது மன்னிப்பு கேட்டாங்க balaji. அது எதுக்கு கேட்டீங்கன்னா samyuktha வோட வற்புறுத்தல கேட்டேன்னு சொன்னாங்க. அப்ப நீ வந்துட்டு இது வரைக்கும் நீங்க அன்புக்கு பழகல, நான் வந்துட்டு உங்க அன்பான பாசத்தை வந்துட்டு நான் மதிக்கல, மறந்துட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னதெல்லாம் வந்துட்டு என்னன்னு கேட்டா அதெல்லாம் மனமும் வந்து கண்ணீர் விட்டு தான் அழுதாங்களாம். ஆனா வந்து samyuktha வோட வற்புறுத்தல தான் மன்னிப்பு கேட்டாங்களாம். இப்படி டபுள் ஸ்டாண்டர்ட்லயே போயிட்டு இருக்கு. இவங்க ஃபேக்கா ஒரு பிஹேவியர் வச்சுக்கிட்டு அனிதாவை, archana வை, மத்தவங்களை சோமசேகர, கேபி எல்லாம் ஃபேக் ஃபேக் ஃபேக்னு சொன்னாங்க. பட் archana வந்துட்டு எந்த ஒப்பீனியன் இருந்தாலும் இன்றைய டாஸ்க்ல archana கேட்ட ஒரு கேள்விக்கு கூட balaji யால பதில் சொல்ல முடியல. ஆனா போனை வச்சுட்டே இருந்ததுனால அந்த டாஸ்க்கை வின் பண்ணிட்டாங்க. archana வந்துட்டு நான் நாமினேட் செய்யப்பட்டேன்னு போர்டை மாட்டிக்கிட்டாங்க, 2 ஸ்டாரையும் கொடுத்துட்டாங்க. பட் ஈவன் ஃபார் அ சிங்கிள் கொஸ்டினுக்கு balaji யால பதில் சொல்ல முடியல. இதுதான் உண்மையான நடந்த விஷயம். அதுக்கப்புறம் archana வந்துட்டு இன்னொரு விஷயம் கேட்டாங்க. என்ன ஒரு விஷயம்னா, உங்க லெஃப்ட் ஹேண்ட்ல யாரோட பேர் இருக்குன்னு அதை காமிங்கன்னு சொன்னாங்க. அதை காமிச்சாங்க. அதை ஃபர்ஸ்ட் காமிக்க மாட்டேன்னு எவ்வளவு சீன் போட்டாங்க, அதுக்கப்புறம் காமிச்சாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு balaji என்ன நினைச்சிட்டாங்க, கேபி தான் வந்துட்டு archana ட்ட சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு கேபிட்ட வெளியே வந்தோடனே நல்லா வச்சு சரிங்க உங்களோட ரகசியமா சொன்னதை வெளியே சொல்லிட்டீங்கன்னு கேட்டாங்க. அந்த இடத்துல பிடிச்ச கேபி தான் இன்னைக்கு ஃபுல் சிக்ஸர் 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 தான். கேபி கேட்ட ஒரு கொஸ்டினுக்கு கூட balaji யால பதில் சொல்ல முடியல. archana கேட்ட கேள்விக்கு balaji பதில் சொல்லல, கேபி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லல.
ஆரி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லல, சோமு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லல. யார் சொன்னாலும் என்னோட ஒப்பீனியன், என் இஷ்டம், நான் இதுக்கு பதில் சொல்லணும், நான் இப்படித்தான், கை நீட்டி பேசாதீங்க, கால் நீட்டி பேசாதீங்க. What is this? Task முடிஞ்சு வெளியே வந்த உடனேயே வந்துட்டு சோமுசேகர் கேட்டாங்க, நான் பண்றது என்ன டிராமாவா இருந்துச்சு, அது எப்படி டிராமான்னு சொல்லணும், என் ஒப்பீனியன், அதுக்கு பதில் கிடையாது. கேபி கேட்டாங்க, நான் வந்து இந்த குரூப்பிசம்ல இருக்கிறேன்னு எந்த இடத்துல உனக்கு தோணுச்சு, பதில் கிடையாது. அதுக்கு கேபியும் எவ்வளவோ ட்ரை பண்றாங்க ஆன்சர் கொண்டு வர்றதுக்கு, கொண்டே வர மாட்டேங்கிறாங்க. அப்புறம் கேபி வந்துட்டு Balaji யால தான் லைம் லைட் கொண்டு வந்தாங்க, அதே மாதிரி இப்ப ட்ரை பண்றியான்னு கேட்டாங்க. உடனே நீ டபுள் ஸ்டாண்டர்ட் நான் சொல்லட்டுமான்னு சொல்லிட்டு சிவானி சொன்ன ஒரு விஷயத்த குழந்தைங்க, கேபியும் ஆஜித்தும் குழந்தைங்கன்னு சொன்னதை கேட்டதுக்கு சிவானி வந்துட்டு அதை ஏதோ மலிப்பிட்டு போயிட்டாங்க. Balaji அதுக்கும் பதில் சொல்லல. ஆஜித் கேப்டன்சில கேபி கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி என்னன்னா, ஆஜித்தை தனியா கூப்பிட்டு Balaji என்ன சொன்னாங்கன்னா, உன் கேப்டன்சி நீ ஒழுங்கா பண்ணல, தயங்கி தயங்கி பண்ண, நேகிங்கா இருந்துச்சு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனா கமல் சார் முன்னிலையில பேசும்போதுல அவன் வயசுக்கு மரியாதையின் காரணமாக தான் அப்படி இருந்தா, அவன் நல்லா பண்ணலான்னு டபுள் ஸ்டாண்டர்ட் வச்சாங்க. இந்த விஷயத்த கேட்டா பதில் கிடையாது. கேபிக்கு சப்போர்ட் பண்ணி 4 பேர் பேசணும்னு நீங்க கேங்கா சேர்ந்து என்ன இது பண்றீங்க, கேங்கா சேர்ந்து தானே எல்லாமே நீங்க கேம் பண்றீங்கன்னு சொன்னாங்க. உடனே இப்ப தனியா வா, தனியா வந்து பதில் சொல்லு, நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் நீ தனியா ஒரு பதில் சொல்லுன்னா Balaji வந்துட்டு கேபி சொல்ற மாதிரி கேபி மூஞ்சியே பார்க்க மாட்டாங்க. சிவானியை கூப்பிடுறாங்க, ஆஜித்தை கூப்பிடுறாங்க, பக்கத்துல கூப்பிடுறாங்க, அக்கத்துல கூப்பிடுறாங்க. கேபிட்ட ஸ்ட்ரைட்டா கேக்குறாங்க, கேபி என்கிட்ட தனியா பேசி வா, தனியா நம்ம பேசலாம், தனியா வந்து பதில் சொல்லுன்னு கேட்டா Balaji யால கேபிட்ட தனியா போய் பதில் சொல்றதுக்கு வக்கு இல்ல. இதுதான் உண்மையான விஷயம். ஆனா திரும்ப திரும்ப கேபி தப்பு, கேபி லைம்லைட்டுக்கு வராங்க, கேங்கு கேங்குன்னு சொன்னோடனே ரியோ டென்ஷன் ஆயிடுச்சு. மைண்ட் your words பாலான்னு சொன்னோடனே நீங்க எதுக்கு இடையில வரீங்க? அகைன் யாருமே இடையில வரக்கூடாது. ஆனா Balaji மட்டும் எல்லா விஷயத்திலையும் கொண்டு தலையை விடுவாங்க. What is this? இதுல வேற ரியோ கேள்வி கேட்டதுக்கு ஹீரோவா நீங்கன்னு கேட்டதுக்கு நான் தான் ஹீரோ. அப்போ Balaji க்கு என்ன தோணிச்சு, இந்த ஒரு வீட்லயே நம்ம தான் ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கிறோம், அதான் நம்ம தான் அந்த ஹீரோவா மக்கள் பார்ப்பாங்க, சிவானி வேற நம்ம பின்னாடியே நாய் மாதிரி வருது, அதான் நம்ம தான் ஹீரோ அப்படின்னு தனக்கு தானே ஒரு கிரீடத்தை தானே சூட்டிக்கிட்டு அர்த்தம் இல்லாத ஒரு விர்ச்சுவல் வேர்ல்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு மக்களும் முட்டாள்தனமா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்டர்லைன் my word, Balaji க்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்றது ஒரு நியாயத்துக்கு சப்போர்ட் பண்ணலாம், பட் அநியாயத்துக்கு சப்போர்ட் பண்றது உங்களோட முட்டாள்தனத்தை தான் காட்டுது. இதை ஸ்ட்ராங்கா இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புறேன். அதுக்கப்புறம் நடந்த டாஸ்க் பார்த்துட்டீங்கன்னா, சனம் வந்துட்டு samyuktha கால் பண்ணாங்க. சனம் வந்துட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க, பட் samyuktha வந்துட்டு சிரிச்சு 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 சனமையே கடுப்பேத்திட்டாங்கிறது தான் உண்மை. ஆனா நம்மளுக்கு காட்டப்படாத ஒரு விஷயம் என்னன்னா, samyuktha வந்துட்டு சனமை பார்த்துட்டு கலீஜின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கலீஜி, தருதலை, பெஜாரு, டுபாக்கூரு, இந்த வார்த்தைகள்லாம் எந்த ஊர்ல இருந்துப்பா படிச்சுட்டு வரீங்க? samyuktha Balaji எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கே, நான் பெரிய சூப்பர் மாடல், நான் சீனியர் மாடல்னு சீன் போட்டுக்கிறாங்க. ஆனா இதுதான் உங்க மாடலா? சனமையும் சும்மா சொல்லக்கூடாது, Samyuktha வை நல்லா வாட்டி வதக்குன மாதிரி பண்ணிட்டாங்க. அவங்க கேப்டன்சில நீங்க தகுதியே இல்லாத ஒரு கேப்டன் அப்படி இப்படி நல்லா வாட்டி வதக்கிட்டாங்க. இந்த டாப்பிள் கார்ட் டாஸ்க் வந்து சனம் வந்துட்டு samyuktha வந்து டிசர்விங் கேண்டிடேட் இல்லைங்கிறதுக்காண்டி அவ வந்து கலீஜ் மாதிரி பேசுவான்னு சொல்லியிருக்காங்க. ஆள் அழகா இருந்தாலும் பேச்சு கலீஜ் மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த கலீஜி, பேஜாரு இந்த மாதிரியான வார்த்தைகள் யார் பேசுறான்னு Samyuktha க்கு தெரியலன்னா கண்ணாடி அவங்க பார்க்கலையோ என்னமோ, அவங்க தான் அந்த மாதிரியான வார்த்தைகள், அவங்களும் Balaji தான் அந்த மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சனமை பார்த்துட்டு கலீஜ் மாதிரி பேசுறான்னு சொல்றாங்க. அது எந்த விதத்துல நியாயம்னே புரியல. பட் அகைன் இந்த ஒரு டாஸ்க்லயும் வந்து சனம் தான் டென்ஷன் ஆகி போனை வச்சுட்டாங்களே தவிர samyuktha அந்த டாஸ்க்ல வின் பண்ணிட்டாங்க. சோ சனமும் அந்த நாமினேஷன் போர்ட மாட்டிக்கிட்டாங்க. ஆனா samyuktha பேசும்போது என்ன ஒரு சொன்னாங்கன்னா, அந்த கேப்டன்சி டாஸ்க்ல யாரெல்லாம் என்னை பத்தி பராமப்பட்டாங்களோ அவங்க எல்லாம் அது அவங்க வளர்ப்பு அப்படின்னு சொன்னாங்க. வெளியே வந்த உடனே ஆரி பிரதர் வந்துட்டு யார் வளர்ப்பை பத்தி பேசுறீங்க, எங்க அப்பா அம்மா பத்தி உங்களுக்கு தெரியுமா வளர்ப்புன்னு கேட்ட உடனே நீங்க என் மதர்ஹுட பத்தி எப்படி நீங்க பேசலாம், நான் மதர்ஹுட் சரியில்லைன்னு எப்படி நீங்க சொல்லலாம்னு samyuktha கேக்குறாங்க.
நம்மளுக்கே ஒரு ஆச்சரியம், மதர்ஹுட் பத்தி ஆரி பிரதர் எப்போ பேசினாங்கன்ட்டு. கடைசியில பார்த்தா உண்மை என்னன்னா, 18 வயசு பையன் ஆஜித்துக்கு தெரியிற விஷயம் ஒரு குழந்தைக்கு அம்மாவா இருக்கிற samyukthaக்கு ஏன் தெரியலன்னு ஒரு மெச்சூரிட்டியை பேஸ் பண்ண ஒரு கொஸ்டினை மதர்ஹுடுக்கு இழுத்துட்டு போறது எந்த விதத்துல நியாயம்? இந்த கொஸ்டின் ஏதாவது தப்பு இருக்கா? ஒரு சின்ன பையனுக்கு தெரியற ஒரு விஷயம் இவ்வளவு பெரிய பொம்பளைக்கு தெரியல, இதுல என்ன ஒரு பெரிய மதர்ஹுட தாய்மையை கொஸ்டின் பண்றதுக்கு இங்க என்ன இருக்கு? ஒரு குழந்தைக்கு அம்மாவாயிட்டீங்க, இன்னுமா உங்களுக்கு இது தெரியல? இந்த ஒரு கொஸ்டினை மதர்ஹுட் மதர்ஹுட் மதர்ஹுடுங்காங்க. ஆனா வளர்ப்பு சரியில்லை நான் சொல்லவே இல்லை, அது அவங்க வளர்ப்புன்னு தான் சொன்னேன்னு சொல்றாங்க. For your kind information, Kamal sir மட்டும் கொஞ்சம் ஒழுங்கா இருந்தாங்க, ஒழுங்கா அந்த ஷோ ஹோஸ்ட் பண்ணாங்கன்னா இந்த தப்புகள்லாம் வரவே வராது. ஆல்ரெடி samyukthaக்கும் ஆரிக்கும் நடந்த சண்டையில samyuktha வந்துட்டு தெளிவா சொல்லிட்டு போனாங்க, இவன்லாம் ஒரு ஆளு பிக் பாஸ் வீட்டுக்கு வந்துட்டான், வளர்ப்பே சரியில்லை. இந்த ஒரு வார்த்தையை samyuktha சொன்னாங்களா இல்லையா? மக்களுக்கே தெரியும். இப்ப சொல்லிட்டு இப்ப balaji வந்து ஒரு சப்போர்ட், samyuktha ஒரு சப்போர்ட், சிவானி வந்துட்டு மிச்சர் கூட திங்க மாட்டாங்க, சும்மா பக்கத்துல நிக்கிறாங்க. இந்த கேங்லயும் இல்லாம அந்த கேங்லயும் இல்லாம சும்மா அப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க சிவானி. சிவானியோட கேரக்டர் என்னன்னு நம்மளால புரிஞ்சிக்கவே முடியல. அதுவும் பார்த்துட்டு இந்த ஒரு சீன்ல ஆரி பிரதர் வந்து samyuktha கேட்கறாங்க, இடையில balaji வந்து பேசுறாங்க. அப்ப ஆரி பிரதர் கரெக்டா நான் உன் இடையில வந்து பேசக்கூடாதுன்னு சொல்றேன், நீ எதுக்கு இடையில வந்து பேசுறேன்னா கை நீட்டி பேசாத, அமைதியா பேசு. என்னங்க எது பேசினாலும் கை ஒரு சண்டை நடக்கும் போது கை நீட்டாம எப்படி பேச முடியும்? சும்மா வந்துட்டு ஐயா நீ என்னப்பா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு கொஞ்சமா முடியும். இதுல வேற ஆரி பிரதர் வந்துட்டு துணிஞ்சு அவங்க பாயிண்ட்டுக்கு கேள்வி கேட்கும் போது balajiயில பதில் சொல்ல முடியாம you are spraying அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. என்னைய கேட்டா ஸ்ப்ரே பண்ணக்கூடாது, காரி மூஞ்சில துப்பணும். இதுல வேற balaji நீதியின் தெய்வம், Balaji hero of the Bigg Boss house சொல்றாங்க, தப்பு செஞ்சா ஒத்துக்க தெரியணுமா? அதான் ஆரி பிரதர் கரெக்டா கேட்டாங்க. அதை சொல்றது எப்பேற்பட்ட ஆளு. இங்க இவ்வளவு ஹீட்டட் ஆர்குமெண்ட் இருந்துட்டு இருக்கு. இந்த ரியோ கேப்டனா ஒரு ஆணியும் புடுங்கல. Archana இருந்துட்டு ஸ்டாப் it, உங்க ரெஸ்பெக்ட் போத் ஆஃப் you, பேச்சை விடுங்க அப்படின்னு சொன்னோடனே விட்டுணுமா? என்ன இது? இது வந்துட்டு என்ன, அவங்க ஸ்டாப் இட்னு சொன்னோன்னா ஒருத்தங்க எமோஷனலா சண்டை போடுறதை நிப்பாட்டிட்டு போக முடியுமா? ஒருத்தனை பார்த்து வளர்ப்பு சரியில்லைன்னு இருக்காங்க. இதே வார்த்தையை balajiயும் archanaவையும் அல்லது வந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு ஹவுஸ்மேட்ஸையும் கேட்டிருந்தா சும்மா இருந்திருப்பாங்களா? இதெல்லாம் அவங்கவுங்க வளர்ப்பு அப்படின்னு சொல்றதுக்கும் வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? ஆரி வந்துட்டு இடையில வந்து பேசினா தப்பு, balaji இடையில வந்து பேசினா தப்பு கிடையாது. இதெல்லாம் என்ன நியாயம்? மக்களே, ஆஸ் யூஷுவல் நான் எப்பவும் சொல்றதுதான், விழித்திருங்கள். ஒழுங்கான டிசர்விங்கான கண்டஸ்டன்ஸ்க்கு வந்துட்டு உங்களோட பொன்னான வாக்குகளை போடுங்க. சும்மா don't judge book by its cover. ஆள் அழகா இருக்காங்கிறதுக்காண்டி உங்களோட வாக்குகளை வீணடிக்காதீங்க. இந்த வீடியோ சம்பந்தமா ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கணும் இல்லை என்னோட பர்சனலா நீங்க பேசணும்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியா கீழே கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம் வந்து என்னை ஃபாலோ பண்ணி எனக்கு இன்ஸ்டாகிராம்ல டிஎம் பண்ணுங்க, நம்ம அங்க வந்து பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video, உங்களோட பொன்னான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.